P90 எடுத்துக்கவா? P90 எடுத்துக்க.
P90
car போகுது ப்ரோ. மேல மேல கார் நின்றுச்சு
ஆமாம், அவன் தான் அடிக்கிறான். ஏய் அடிக்கிறான்டா, படுத்துட்டு அடிங்கடா அவனை. ஓப்பன்லேருந்து அடிக்கிறான்டா அவன்.
அடிச்சு அடிச்சு அடிச்சேன்.
சூப்பர் ப்ரோ, கார் அடிச்சு உடைக்கணும் அவன்.
ப்ரோ.
சூப்பர்யா.
நாய் ஒன்னு
நாக்கு
ஐயால இந்த லூசு போய் எப்படி அடிச்சு விட்டான் ஒரு செகண்ட்ல.
இங்க இருக்கிற ஸ்மோக் போட்டுருக்கான்.
அவன் தூக்கி ஜம்ப் பண்ணி போட்டுருக்கான்.
ஏய் கம்பளி வச்சுக்கிறியாடா? போமாடா, போடா போடா.
இருக்கு ப்ரோ, வா ப்ரோ போலான்னா வாங்க.
மேலே வேணா குதிக்கிறேன்டா.
நம்மாள் நம்மாள் வாங்க வாங்க, வெளியே குதிங்க.
அந்த நான் இரு, மேலே வந்துட்டேன் நான். வெளியே குதிக்கணுமா? ஸ்மோக் போட்டிருக்கான். இங்கே எதுக்கு ஸ்மோக் போட்டிருக்கான்?
கம்பளி வெளியே தான் போடணும். அவன் பைத்தியக்காரன் ப்ரோ, தூக்கி ஜம்ப் பண்ணி போடுறேன்னு சொல்லி இப்படி போட்டான். மலைக்கு மேல நிப்பாட்டுறேன்.
ஓகே, நான் நிற்கிறேன். ஹீல் பண்ணிட்டான் பாரு.
பட்டு கிடக்குறான் ப்ரோ.
நம்மளை பார்த்துட்டானுங்கடா. இங்கே நிப்பாட்டுறியா? தைரியம் தான்டா உனக்கு. நான் செத்துட்டேன்.
இது ப்ரோ, இது ப்ரோ, இப்படி வரணும் ப்ரோ.
என்னடா நீ அங்கே இறக்கிட்டடா.
சிறப்பான ஆள்.
நான் அழுத்திடுவான்டா போ.
நான் டவுன் பண்ணி இது பண்றதுக்குள்ள நீங்க எச்சி போயிட்ட ப்ரோ.
நீ எங்கத்தடா டவுன் பண்ண நீ?
Don't give up.
ஆங்கிளே இல்ல ப்ரோ அது.
நான் ரீகால் போறேன்.
Your teammates
சூப்பர்ரா.
ரீகால் போயா, recall போயா.
can still recall you.
என்ன எத்தனை தடவை சாவடி நீ எல்லாம் ரெண்டு இது வச்சிருக்கு.
ஆனா சத்தியமா நான் எவ்வளவு அழகா அடிக்கலாம் தெரியுமா அவனை?
ஏ அவன் அப்படியே ஓப்பன்லேயே ஏறிட்டான். அவன் ஓப்பன்லேயே ஏறிட்டான் தெரியுமா?
பிளாங்க்ல அடிச்சேன்.
அவன் ஓப்பன்ல அவன் முன்னாடியே குதிக்கிறான் அவன்.
அவன் செத்துருவான்னு நினைக்கிறேன்.
ஏய் என் பொட்டியில் காசு எடுத்து விடா, என் பொட்டியில் காசு எடுத்து விடா.
யா.
வந்து லூசு போய்
ஆ வர வர.
I'm recalling a teammate.
தூக்கிடுவான்டா.
உங்க பொட்டியில ஒரு 50 காசு, இவன் பொட்டியில ஒரு 6 காசு,
Thanks.
அப்பா
இவன்ட்ட ஒரு வா ப்ரோ. மொத்தம் சேர்த்து 70 காசு ப்ரோ.
இந்த வந்துட்டான்டா. 4x, ஐயோ 4x வச்சு நல்லா மறந்துட்டேன்.
எனக்கு 6x தரேன் ப்ரோ. வா ப்ரோ.
சூப்பர் அவள் தான்டா.
ஐயோ இந்த பக்கம் வாடா, அந்த பக்கம் போகாதடா.
இப்போ அந்த 70 காசு அந்த 6s மட்டும் கொடு போதும், அப்படியே செட் ஆகிடுவேன். செட் ஆகிடுவேன்.
ஆ இதுமா இருக்கும். ஒரு இல்லைன்னா
M4 இருக்கா?
வேணாம்.
அழகா அடிச்சான்டா என்ன. நான்
ஒரு
இங்க நிறுத்து, இங்க நிறுத்தேன்.
Watch out.
இங்க ரிட்ஜில்
ரிஜில் நிப்பாட்டா, ஸ்குவாட் ஹவுஸ்ல நிப்பாட்டா?
ஏ காரு இல்லையா?
ரிஜில் காரா?
கார் ஹவுஸ்ல எப்படின்னு பாத்துட்டு.
இல்லை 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 இல்லை. ஏ ஓப்பன் ஃபைட்ரா.
ஏய் அங்க ஓப்பன்ல இருக்கான்டா.
Watch out.
இங்கே நிப்பாட்டுறியா?
சரி நிப்பாட்டா?
இங்கே நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு, இங்கே நிப்பாட்டு, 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 நிப்பாட்டு. ரெடியா? சரி ரெடியா? இந்த ஒருத்த பாரு. ரெடியா? என்னடா அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க? யார் அவன்? ஒரு அடி பல்ல ஸ்ட்ரெஞ்சு
பக்கத்துல அந்த கில்லி சுடுவாரு டுமான்.
Let's go.
லூசாடா ஸ்ட்ரெஞ்சு நீ.
நான் சுடல ப்ரோ.
Let's go.
நான் ஒரு புல்லட் கூட அவன் மேல சுடல.
ஓ டுமன் தான் அடிக்க ஆரம்பிச்சதா?
இல்ல.
ஐயோ கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிக்கணியா டுமனு.
டேய் டேய் டேய்
ஒரு அடி கூட அவன் மேலே படல.
ப்ரோ இங்கேருந்து போயிடலாம் வாங்க.
சூப்பர்.
கார் ஹவுஸ் போறோம்.
ரத்தம் மாத்திரா.
Let's go.
இங்க இருந்து கம்பளத்துல கூட புஷ் பண்ணலாம்.
Golden moon pan cake.
இந்த இருக்கான் பாரு ப்ரோ ரிட்ஜ்ல.
அழுத்துறா அவனை. அழுத்தியாச்சு.
இந்த ரிட்ஜில் ஒரு நாக்கு ப்ரோ.
செத்து போயிருவீங்க.
அடிக்கும்.
Help!
அவன் படுத்து கிடந்து சொல்கிறான்.
ஆ ப்ரோ.
அவன்
Marked a location.
எங்க இருக்கான்? இந்த கேப்ரியல்.
இங்கே இருக்கான். அடி வாங்குறான் பாரு. இந்த இங்கே இருக்கான்.
Marked a location.
Okay.
பயவுள்ள ஏறினது.
எனக்கு எப்படிடா கவர் தர்றது?
ஏ பயவுள்ள ஹீலே பண்ணலையா? ஏன் சரி போட்டில் வேணா ஸ்மோக் வேணா போடு.
ஹோட்டல் போட்டு விடியா? நான் ஹோட்டல் தான் போடணும்.
அதான் போடுறேன், போர்ட்டல் வர மாட்டேங்குது.
அவனா வரான். அவன் அழுத்திட போகிறான்.
கில் வந்துச்சு.
இல்ல நான் சேவ் பண்ணிட்டேன்.
புஷ் பண்ணுவோமா கைஸ்?
கம்மலும் போட்டு இந்த உச்சி தான் ப்ரோ புஷ் பண்ணலாம். முதல்ல ஸ்கவுட் பண்ணோம்.
இல்லைன்னா இந்த ரிட்ஜிலேருந்து கூட ஏறனா ஏறலாம்.
Marked a location.
ஏதோ வராதுக்கே ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கான்.
ஆ அப்படி போகலாம்.
Thank you.
என்ன பண்ணலாம்? ரிட்ஜிலேருந்து ஏறுவோமா?
ம். ஏய் அடிக்கிறான் ப்ரோ.
ம்
ஏய் எங்கேருந்து அடிக்கிறான்?
படுத்து கிடக்குறான்யா.
எங்கேருந்து அடிக்கிறான்?
இது இந்த திண்டுல இருந்தான்.
நான் எங்க படுத்திருக்கான்?
அந்த திண்டுல இருந்து எட்டி பார்த்தேன் இப்ப. இந்த திண்டு.
3 கில்லியா? போடு.
3 கில்லி ஆமா. லாகி லாகி லாகி.
மணி கரடிகள்.
கீழே வந்துட்டான்.
ஒருத்தன் தானே அவன்?
போலாமா?
அவன் என்ன பாரு மண்டையில் படுத்து கிடந்து சொல்கிறான்டா அவன்.
போகணும். இல்ல இவ்வளோ நேரம் எங்க இருந்து ப்ரோ அடிக்கிறான்?
ப்ரோ. ப்ரோ லைஃப்.
தெரில.
ஏதோ எனக்கு ஆங்கிள் இல்லையா? திண்டுப்பட்டுல இருந்து அடிக்கிறான். ஏய் ஜோன் ப்ரோ.
Fall back to
ஆமாடா ஸ்ட்ரெஞ்சு. கம்பளி
என்ன ப்ரோ இது?
safe zone.
கம்பளி போட்டு போயிடுவோம்.
அப்படிதான்.
யாராவது என் கூட வரீங்களா?
இந்தா அவன் வருவான். கேப்ரியல் கேப்ரியல் கார் எடுத்துட்டான். வாடா ஸ்ட்ரெஞ்சு, போடுறா ஸ்ட்ரெஞ்சு. Array hi bro, Mulan bro, வணக்கம் ப்ரோ. வா ப்ரோ.
Mulan bro, Mulan bro.
ஏய் முன்னாடி வண்டி பாருங்க, எவ்வளவு வண்டி பாருங்க.
Watch out!
ஏய் வால்ட் ஆக்டிவேட் பண்ணிட்டான் ப்ரோ மேல லெஃப்ட்ல.
அப்பா ஏய் இங்கே போடுறா ஃபைட்டை.
ஈ இங்க பாரு ப்ரோ.
சரியான கண்டு.
Watch out!
அடிக்கிறானுங்க ப்ரோ. ப்ரோ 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 அங்க பாரு ப்ரோ ஆங்கில மட்டும்.
ஆமாம், ஆனால் அப்படி இருந்தா அடிக்க முடியாதே.
சரியா தேர்ட் பார்ட்டி பண்றான் ப்ரோ. 1 2 3 4 அடிக்கணும் ப்ரோ.
இங்கே ஒருத்தர் என்ன ஸ்ட்ரெஞ்சு, உன்னை தூக்கலாம் ஸ்ட்ரெஞ்சு.
நான்லாம் இறங்கிட்டேன்.
ஒரு பையன் உள்ள இருந்தா ஸ்ட்ரெஞ்சு.
ஏய் ஆங்கிளே இல்லை ப்ரோ. நான் புல்லு அந்த மரம் மறைக்குது ப்ரோ.
ஆ ஒருத்தன் மட்டும் ஆங்கிள் தெரியுமா ஸ்ட்ரெஞ்சு? ஆனால் அவனுமே ஆங்கிள் தெரியலையடா.
தெரியல ப்ரோ.
இப்போ
ஏய் அந்த அதுன்னு ப்ரோ புதரு.
ஏய் ஸ்மோக் ஸ்மோக் அங்க.
பக்கி மட்டும் இருக்கு.
இவன் வந்து கோத்து விட்டுருவான் போல ப்ரோ. கேப்ரியல் காரன் கோத்து விட்டான் ப்ரோ.
என்னடா பண்ணுறது?
Form up on me.
அங்க போய் அங்க ஒரு ஏய் பின்னாடி ஒரு கம்பளம் வருது ப்ரோ.
போய் தொலைடா போடா. ஏன் ஆமாண்டா, இவன் நமக்கு முன்னாடி இருந்து நம்மளும் அடிச்சிடக்கூடாது.
காடோஸ்ல இருந்து.
நம்ம சுட்டா கண்டுபிடிச்சிருவானுங்க. 2 கம்பளம் வருது.
அப்புறம் 2 கம்பளம் போகுது. ம்.
இவன் என்ன ப்ரோ போட்டெல்லாம் போட்டான் ப்ரோ, காட்டி கொடுத்தான் ப்ரோ.
ஏய் நீங்கள் செத்துருவீங்க அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா.
இவன் காட்டி குத்துறான் ப்ரோ ஆல்ரெடி. இப்போ நம்ம பின்னாடி வர்றவன் என்ன கதை? அவன் போறான்.
ஏய் இவங்க செத்து போயிடுவாங்கய்யா. அடிக்கிறான் பாருங்க.
இவன் கேப்ரியல் காரன்.
இவன் இங்கே வரான், இங்கே வரான், இங்கே வரான் பாரு.
இவன் பாரு ப்ரோ ஓப்பன்ல. இந்த இடத்துல ப்ரோ ராஜ் ப்ரோ இங்க பாருங்க ஆங்கிள் இருக்கு பாருங்க.
ஓப்பன் விடு. இங்கே பாரு, கம்பளை பக்கத்தில் வந்துருச்சு பாரு.
இவன் வந்துட்டான். ஆமா கம்பளக்காரன் வந்துட்டான். இவன் இங்க ஆங்கிள் இருக்கு.
இங்கே இறங்குறான் பாரு, மலை மேலே இறங்குறான்.
கம்பளக்கார டவுன் ஆயிட்டான் ப்ரோ.
கம்பளக்கார் கம்பளக்கார்
யோ செத்துற போறீங்க பின்னாடி கம்பளக்காரன்.
அவன்தான், அவள் தான் அடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
அவன் தான் பாரு.
கம்பளக்கார்
Watch out!
படுத்து திருந்து அடிச்சிட்டான் அவன்.
ஏன் அந்த கம்பளத்தை எடுத்து முதல்ல மடிச்சு போடியா ப்ரோ. பின்னாடி இன்னொரு கம்பளம் போகுது.
எத்தனை கம்பளம்டா
இவன் திருப்பி அப்பே ஏத்திட்டான்.
செஞ்சு இவனுங்கெல்லாம் அடிச்சு விடுவானுங்க. செஞ்சு ஆங்கிள் தெரிறானா? இந்த கம்பளக்காரன் தான்டா அடிக்கிறான் எல்லாரையும்.
மலை மேல ஒருத்தன் இருக்கான்டா.
நம்ம மூவ் பண்ணோம்.
ஏய் நம்ம கம்பளை போட்டு ஜோன் போலாம் ப்ரோ.
வா, ஒரு கிறுக்கண்டா. ஆனா நம்பர் இவர் இங்கே ஒரு ஒரு ரத்தம் தெரிக்குது அப்படியே.
இவன் கேப்ரியல் இவன் எதுக்கு விளாடானோ?
ஏய் ஃபியூவல் இல்ல கம்பளத்துல
ஏ இரு இரு, ஏன்ட்ட ஒரு கம்பளம் இருக்குது போகிறேன். இரியா இரியா, வழி விடியா. ஏ சி
ப்ரோ. அதுல
ரெடியா? சூப்பர், வாங்க.
இப்படி ஓரளவு ஃபீல் தான் ப்ரோ. ஜோன் பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். எங்க பிடிக்க போறோமோ அதான் மேட்டர்.
என்கிட்ட ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாரு, வா.
எந்த இடத்துல போய் ஜோன் பிடிக்க போறேன்னு சொல்லுங்க.
ஜோன் வந்துருச்சு பாரு. ஜோன் வந்து அங்கெல்லாம் பார்க்காதீங்க, ஜோனை பிடிக்கணும் அவ்வளோதான்.
ஏய் முன்னாடி கம்பளம் இறங்குறான். டேய் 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 பிரிக்கிறான்டா. டேய் முன்னாடி இருக்கான், முன்னாடி
ஹீல் பண்ணியா ஹீல் பண்ணியா.
ஏ
இருக்கான். அந்த டிராப்
ஏய் எப்படி அவனை தூக்குறான்?
டுமனு எப்படியா உன்னை கலண்ட?
போடுறா.
ஏய் காத்துல தூக்குறாயா டும்முன.
எங்க ஒருத்த படுத்துட்டு, ஏங்க பாரு, மண்ணுள்ளி பாம்பூஸ். இங்க பாரு, ரெண்டு பாம்பூஸ் மேல படுத்துட்டு இருக்குது பாரு.
ஈ
செஞ்சு
ஏய் ப்ரோ ப்ரோ வா ப்ரோ, நம்ம ஒரு இடத்து ஜோனை பிடிப்போம் ப்ரோ.
டேய் ஸ்ட்ரேஞ்ச் வாடா, ஸ்ட்ரேஞ்ச் வாடா, ஸ்ட்ரேஞ்ச் வாடா.
செஞ்சு பாம்பூஸ் செஞ்சு
ஏய் எப்படியா ஸ்டேஞ்ச் வா.
ஜோன் தான்டா நான்.
செஞ்சு இப்போதைக்கு இந்த வீட்டில் இருப்போமா?
ஏய் ஏய் மனசாட்சியே இல்லாம ஸ்டேஞ்ச் வா.
ஜோன் தான்டா ஸ்ட்ரேஞ்ச் நான்.
அங்க ஒரு மண்வெளி பாம்பு ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்காங்க.
அழுத்திடுவான்டா.
ஏய் ப்ரோ இங்கே எனிமி ப்ரோ.
செஞ்சு பாம்பூஸ் பத்தியா? இங்க வா செஞ்சு, இங்க வா, இந்த வா, இந்த ரிட்ஜு வா
ஏய் ப்ரோ ப்ரோ மாட்டிக்கிட்டேன் ப்ரோ.
கேட்டான்டா. டேய் முன்னாடி இருக்கான் ப்ரோ, முன்னாடி இருக்கான் ப்ரோ,
செஞ்சு, இந்த ரிட்ஜு வா. ஆமாம் ப்ரோ, முன்னாடி இருக்கான் ப்ரோ.
ஏய் ப்ரோ துரத்துறான் ப்ரோ.
முன்னாடி இருக்கான்
இங்க வா செஞ்சு. என்ன பண்றது இப்போ?
ஸ்டேஞ்ச் தான் இருப்பானானே தெரியல.
ப்ரோ. போர்ட்டல் போட்டு போங்க, போர்ட்டல் போட்டு போங்க.
எதுக்கு ப்ரோ? இருங்க,
பா ஸ்டேஞ்ச் டிபிஎஸ் இருந்தனால தப்பிச்சான்.
ரெண்டு பேரும் அடிச்சிட்டாடா.
ஆமா ஒன்னு ஒருத்தர் இருக்கான் ப்ரோ, துரத்துறான்.
இருடா இருடா, வரேன்டா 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 செஞ்சு,
அடிச்சிருவான் ப்ரோ.
இன்னொருத்தன் நேடு போடுறான் ப்ரோ.
இருடா வரேன்டா. ஏய் இங்கே காரு காரெல்லாம் வந்துட்டானுங்கடா. பாம்பு பாம்புவா படுத்துருக்கானுங்கடா, பெரிய பாம்புலாம். என்ன அடிக்கிறான் செஞ்சு.
ஏய் இங்க வந்து இறக்கு ப்ரோ.
எப்படா அவன் படுத்து
ஒன்னொருத்தன் எங்க இருக்கான்னு தெரியல. ஆங்கிள் சரியா நேடு போடுறான். பேக்ல இருக்குங்க. அந்த இடம் ஜோன் தான். ஒன்னு ஒருத்தர் இருக்கான் இந்த இடத்துல. ஆனா அவன் எங்க இருக்கான் ஆங்கிள் தெரியல.
எங்க இருக்கான்?
தெரியல.
ஆ கில்லே கிடைக்கல இந்த மேட்ச்.
M24 இருக்கு வேணுமா?
M24 இருக்கா?
நெஞ்சு என்ன 10 கில்லு.
இங்க வாங்க. ஆமாயா M24 6X இருக்கு ப்ரோ.
இந்த இருக்கான்டா.
எங்க இருக்கான் ப்ரோ.
நிமிஷம் ப்ரோ.
பேட் கேர்ள்ரா, பேட் கேர்ள்.
இந்த
M24 எங்க இருக்கு?
நேடு போட்டுறான். அந்த வீட்டு பொட்டியில இருக்கு மேல.
அவன் அடிச்சான்ல நாலா நம்பரு.
ஏய் எட்டெக்ஸ் வாங்கிருக்கலாமே.
மூணு எங்க பாரியா? இது
ஏய் இதுல ஒரு இது இருக்கு பாருடா, எடுத்துக்கடா செஞ்சு.
என்ன இருக்கு ப்ரோ?
தெரியலடா.
அந்த போர்ட்டல் மட்டும் தான் தெரியும், யாருன்னு தெரியல.
இல்லை ஒரு ஃப்ளையிங் கார்பெட் இருக்கு.
கார்பெட் இருக்கு. ஏய் இவனுங்க கார்பெட் போடுறான் ப்ரோ. ப்ரோ 2v2 bro வரானுங்க ப்ரோ.
நீ வராம பாரு, வராம பாரு.
ஓப்பனில் வரானுங்களா? எங்கே வரானுங்க?
தலைக்கு மேல ப்ரோ, நம்ம வானத்துக்கு மேல. ஏய் ரத்தம் மட்டும் தான் ப்ரோ. ஏய் ஒருத்த மலை மேல இருக்கிறான் ப்ரோ, ஒருத்தன் தான் வரான். மலை மேல இருக்கிற மட்டும் ஸ்னைப் பண்ணி தூக்குங்க. டீம் பிரிஞ்சிருக்கு அவனுங்களுக்கு.
இறங்குறான்டா அவன், இறங்கிட்டான்டா.
தலைக்கு மேல. ஆமா ஆமா சொல்றான்ல, ஒருத்தன் தான் இறங்குறான்.
செஞ்சு அவன் தைரியமாக இருக்கான். அவன் கூரை மேலே இருக்கான் ஸ்ட்ரெஞ்சு.
டான்சிங் நேட போட்டு விட்டுறியா?
ப்ரோ நீ மலை மேல இருக்கிற தூக்குங்களேன், இவனை நான் பாத்துக்கிறேன்.
இரு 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 இரு, நீ பார்த்துக்கோ, வெயிட் பண்ண. கையில் டிபிஎஸ் வச்சுக்கோ.
ஆனா நீங்க இவனுக்கு ஆங்கிள் எடுக்கிற மாதிரி இருந்துடாதீங்க.
இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். அவனால் ஆங்கிள் எடுக்க முடியாது. மலை மேலே எங்கே இருக்கான்?
மலை மேல இந்த லாங்கில் இருப்பான் அந்த மரத்துக்கிட்ட. நம்ம டாப் ரிட்ஜ் எடுப்போம்ல,
டாப் பிரிட்ஜா
இந்த ரிட்ஜில் ப்ரோ வரும்போது படுத்திருப்பானுங்களே.
தெரியலையா?
ப்ரோ லெஃப்ட்ல லெஃப்ட்ல ப்ரோ, லெஃப்ட்ல ப்ரோ, லெஃப்ட்ல ப்ரோ, ராஜ்ரெட்டி லெஃப்ட்ல.
இங்கேயா?
ஆ அங்கதான் அங்கதான். அந்த 3 மரம் இருக்குல்ல, 3 மரம் இருக்குல்ல மேல, அங்க
ஆமாம்.
இவன் உங்களுக்கு தான் ப்ரோ ஏதோ போட்டே இருக்கிறான்.
3 மரம். ஆ அந்த இடத்துல தான் இருந்தான்.
ஆ பார்த்துட்டேன் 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 பார்த்துட்டேன்.
அவனை மட்டும் தூக்கிடுங்க போதும்.
வச்சா
பாடி ஷாட்டு கவருக்கு போயிட்டான்டா. இங்கே இருக்கான்டா ஸ்ட்ரெஞ்சு.
Marked a location.
MG3 வச்சிருக்கான் ப்ரோ.
மரத்து பின்னாடி தான்டா இருக்கான் ஸ்ட்ரெஞ்சு.
செஞ்சு வேணாம்.
ஆல்ட்டு தான் பண்றான்.
ஓடுறான்டா ஓடுறான் ஸ்ட்ரெஞ்சு.
செஞ்சு ஏதோ டான்சிங் நேடு போட முடியுதா பாரு.
ஏய் அவன் போர்ட்டல் போட்டான் ப்ரோ உன் தலைக்கு மேல.
ஏன் தலைக்கு மேலே வந்துட்டான் அவன்.
ஆட்டாவான்
சரியான நேடுறான். லிட் ஆயிருப்பான், லிட் ஆயிருப்பான்.
திருப்பி அவன் ஏ தலைக்கு மேல வந்துட்டான்
பாத்துடா ஸ்ட்ரெஞ்சு.
ப்ரோ. இப்போ உங்க தலைக்கு மேல வந்துட்டான் ப்ரோ.
ஏய் அங்க போயிட்டான்டா. ப்ரோ நீங்க அவனை அடிக்கணும், அவன் அடிக்கிறான் கரெக்டா.
அதான் அவன் அடிக்கணும். ஒருத்தன் ஜோனில் இருக்கான், ஒருத்தன்
ஏய்
ஏய் அவன் ஜோன் புடிச்சிட்டான்டா.
ஸ்ட்ரெஞ்சு, ஒருத்தன் ஜோன் பிடிச்சிருக்கான் ஸ்ட்ரெஞ்சு.
ஜோன் போறதான் பிரச்சனை ப்ரோ. என்கிட்ட கார்பெட் இருக்கு ப்ரோ.
கார்பெட் இருக்கு. இவன் உடனே இவனை ஒரு தூக்கம் பக்கத்தில் விடுவான் ஃபஸ்ட்டு. நான் வரவா? ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிறோமா?
நான் பண்ணலாமே, நானே இருக்கேன்.
அவன் போயிட்டான்டா. ஏய் டான்ஸ் ஆடுறான், டான்ஸ் ஆடுறான்.
ஏய் அவன் போர்ட்டல் போட்டு போறான் ப்ரோ. இல்ல இல்ல போர்ட்டல் போட்டான் ப்ரோ. ஜோன் பிடிப்போமா பேசாம
எப்படா பிடிக்கிறது? ரீலோட் பண்ணுறான் ஸ்ட்ரெஞ்சு.
ப்ரோ? கார்பெட் இருக்கு ப்ரோ, நான் பறந்துட்டா சொல்லுங்க.
சரி பறந்துரு பறந்துரு, நீ பறந்துரு.
Nice bro. சரியான 1v1. இப்போ நான் நீங்க செத்துறீங்க, இப்போ நான் 1v1 எடுத்தவன.
ஏய் அங்க இருக்கான் பாருடா. செத்துட்டான்.
ஐயோ அவுட்டா சொல்ல விழுந்துட்டேன்டா ஸ்ட்ரெஞ்சு.
போட்டல் போட்டு வந்துருவான்டா போட்டு.
செத்து போயிட்டான். இல்லை செக்யூர் பண்ணிட்டு விட்டான்டா கருவம் பிடிச்சவன்.
ஏய் என்ன ஒரு 1v1 ஆயிடுச்சு. ஏய் வெஸ்ட் இல்ல ப்ரோ.
ஆமாடா லைவ் போட முடிஞ்சா போடுறா. எங்கடா இவன் நான் தூக்கிட்டேன்.
ஏய் ஆனா நீ இருக்கிற இடம் அவனுக்கு தெரியும்டா. நேடு நேடு மாதிரி வரும். அவன் போர்ட்டல் போடுறான். நோ போட்டு.
ம்
இதான் சாக்கு, வேற எங்கேயா போயிடு.
இதான் சாக்கு, வேற எங்கேயா போயிடு.
வரான் பாரு ஓப்பன்ல.
வாய்ஸ் டபுளாக கேட்குது இருந்தாலும் வயசு எனக்கு.
ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி.
கொஞ்சம் இது வச்சுக்கிறியா கையில்? போட்டெலாம் வச்சிருந்தானா யூஸ் பண்ணு. நான் என்கிட்ட வேற போட்டல போடுறேன், அவ்வளோதான்டா.
முடிஞ்சு போ. சரியான கிரனேடு.
அவ்வளவுதான்டா.
டீ காட்டினார் guys.
Awesome.
ஐயோ ஐயோ
We're the best.
ம்.
போட்டு.